RRB group D focus பண்ணி தான் கிளாஸஸ் பார்த்துட்டு இருக்கோம். லாஸ்ட் கிளாஸ் வரல வந்து நியூட்ரிஷன் பார்த்துட்டு இருந்தோம். மூணு பார்ட்டாக நியூட்ரிஷன் ஃபுல்லாக கவர் பண்ணியிருக்கோம். இப்போ வந்து என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இன்னைக்கு ப்ரீவியஸ் இயர் கொஷின் டிஸ்கஷன் தான் பார்க்க போகிறோம். ஒரு 43 கொஷின்ஸ் எடுத்துட்டு வந்திருக்கேன். ஒன் பை ஒன்னாக பார்க்கலாம். சரி, ஃபர்ஸ்ட் கொஷின், பின்வரும் உணவுகளில் எது உடல் கட்டமைப்பு உணவு என்று அழைக்கப்படுகிறது? உடல் கட்டமைப்பு உணவு என எது அழைக்கப்படுது அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்காங்க. பார்த்தோம் அப்படின்னா வந்து மாறிடுச்சு. அதாவது கோதுமை போன்ற கார்போஹைட்ரேட் நிறைந்த உணவுகள். கார்போஹைட்ரேட் வந்து நமக்கு எனர்ஜி தான் தரும், உடல் கட்டமைப்பு தருமா அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா தராது. அதுக்கடுத்து பட்டாணி போன்ற புரதங்கள் நிறைந்த உணவு. புரதம் இருக்கிறதா வந்து உடல் கட்டமைப்புக்கு உதவக்கூடிய உணவு. வைட்டமின்கள் ஆற்றல் ஏதாவது தருமா அப்படின்னு சொல்லி பார்த்தா ஆற்றல் தராது. ஓகேங்களா? இது வளர்ச்சிதை மாற்றத்தில் ஈடுபடக்கூடியது. கொழுப்பு அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது நமக்கு ஆற்றல் தரும். சரிங்களா? இப்போ இதுக்கான உடல் கட்டமைப்புக்கு அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா ஆப்ஷன் பி தான், பட்டாணி போன்ற புரதங்கள் நிறைந்த உணவு. அடுத்து கொஸ்டின் நம்பர் 2, புரதங்களை ஒருங்கிணைக்க தாவரங்கள் பயன்படுத்தும் ஒரு அத்தியாவசியமான உறுப்பு எது அப்படின்னு சொல்றாங்க. அத்தியாவசியமான தனிமம் எது அப்படின்னு சொல்லிட்டு வந்திருக்கணும். தனிமம் அப்படின்ட்டு வரும். பார்த்தோம் அப்படின்னா நைட்ரஜன். நைட்ரஜனை யூஸ் பண்ணி தான் வந்து புரதத்தை வந்து தாவரங்கள் வந்து தயாரிக்குது அப்படிங்கிறதா கேள்வி. சரிங்களா? நைட்ரஜன் தான் ஆன்சர். கொஸ்டின் நம்பர் 3, பின்வருவனவற்றுள் எது புரதங்களை வழங்குகிறது? எது வந்து புரதங்களை தருகிறது அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. அப்படி சொல்லி பார்த்தோம் அப்படின்னா வந்து புரதங்கள் அப்படின்னா எதுல அதிகமா இருக்கு அப்படின்னு சொல்லி பார்த்தா இலை காய்கறிகள் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா இல்ல, பருப்பு வகையில தான் வந்து இருக்கிறதுலே புரதம் வந்து அதிகமா இருக்கும். சரிங்களா? ஆப்பிள், தானியங்கள் இதெல்லாம் வந்து கார்போஹைட்ரேட் இருக்கும், இதுல விட்டமின்ஸ் அதிகமா இருக்கும். காய்கறிகள்லாம் விட்டமின்ஸ் அதிகமா இருக்கும். அப்ப பருப்பு வகைகள் தான் ஆன்சர். கொஸ்டின் நம்பர் 4. 4ல வந்து என்ன கொடுத்திருக்காங்க அப்படின்னா, கேரட்டில் வைட்டமின் ஏ அதிக அளவில் உள்ளது. கேரட் சாப்பிடுவது ஒரு குழந்தைக்கு எவ்வாறு உதவுகிறது அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. சரி, ஃபர்ஸ்ட் ஆப்ஷன்ல இது குழந்தைக்கு நல்ல அளவு ஆற்றலை கொடுக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆற்றல் கொடுக்குமா அப்படின்னு சொன்னா வைட்டமின்கள் எப்பவுமே நமக்கு ஆற்றல் கொடுக்காது அப்படின்னு சொல்லிட்டு கிளாஸ்ல நீங்க வீடியோ பார்த்துருந்தீங்கன்னா தெரிஞ்சிருக்கும். அப்ப ஆப்ஷன் ஏ தப்பு. ரெண்டாவது, இது குழந்தையின் எலும்புகளை வலிமையாக்கும். எலும்புகளை வலிமையாக்கும் அப்படின்னா வந்து அதை வைட்டமின்ஸ் வந்து ஈடுபடும், மினரல்ஸ் ஈடுபடும். எலும்புகளை வலிமையாக்குமான்னு பார்த்தோம் அப்படின்னா வந்து இல்லை. ஓகேங்களா? வைட்டமின் ஏ கிடையாது, வேற ஒரு வைட்டமின் தான். வைட்டமின் டி தான் வந்து குழந்தையோட எலும்புகளை வலிமையாக்கும். இது குழந்தையின் பல நோய்களை எதிர்க்க உதவுகிறது. ஜென்ரலா வைட்டமின் அப்படிங்கிறது பல நோய்களை எதிர்க்க உதவும். இது குழந்தையின் பார்வையை வளப்படுத்தும். பார்வைக்கான வைட்டமின் தான் வைட்டமின் ஏ, ரெட்டினால் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. இது என்ன பண்ணும் அப்படின்னா வந்து நம்மளுடைய கண்ணில் இருக்கக்கூடிய குச்சி செல்களை பாதுகாக்கிற வேலையை வந்து செய்யும். சரி, அடுத்த கேள்வி, ஐந்தாவது கேள்வியில் என்ன கொடுத்திருக்காங்க அப்படின்னா, பின்வருவனவற்றுள் புரதத்தை பிரிக்கும் நொதி எது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. புரதத்தை பிரிக்கும், அதாவது புரதத்தை எது வந்து பிரேக் பண்ணும் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. டயலின், அமிலேஸ், லிப்பேஸ், பெப்சின் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அண்ட் இது வந்து பெப்சின் தான் ஆப்ஷன். ஓகேங்களா? பெப்சின் ஒன்று, இன்னொன்று ட்ரைப்சின் அப்படிங்கிறதும் புரதத்தை உடைக்கக்கூடிய பிரிக்கக்கூடிய அமிலம். சரிங்களா? புரதம் எதாவது பிரிக்கப்படும் அப்படின்னு சொன்னா அமினோ அமிலங்களாக பிரிக்கப்படும், அமினோ ஆசிடா பிரிக்கப்படும். சரிங்களா? டயலின் அப்படிங்கிறது வந்து கார்போஹைட்ரேட் வந்து டைஜஸ்ட் பண்ணக்கூடியது. ஓகேங்களா? அமிலேஸ் அப்படிங்கிறது சலைவரி அமிலேஸ், அமிலேஸ் அப்படிங்கிறதும் கார்போஹைட்ரேட் தான். லிப்பேஸ் அப்படிங்கறத வந்து பார்த்தோம் அப்படின்னா வந்து எதுக்கு அப்படின்னா லிப்பேஸ் அப்படிங்கிறது கொழுப்புகளை செரிமானிக்கக்கூடிய நொதி. சரிங்களா? இது வந்து செரிமான மண்டலம் பார்க்கும்போது நிறைய கொஷின்ஸ் இது ரிலேட்டடா பார்த்துருந்தோம். ஸோ இதுல ஒன்றும் டவுட் இருக்காது. பின்வருவனவற்றுள் பெரிபெரின்னு சொல்லக்கூடிய நோய், ஓகேங்களா, நோயின் அறிகுறி எது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஃபர்ஸ்ட் ஆப்ஷன்ல மோசமான தோல் ஆரோக்கியம் மற்றும் வீங்கிய வயிறு, இது வந்து புரோட்டீன்னால வரக்கூடியது. சரி, அடுத்தது பலவீனமான பற்கள் மற்றும் ஈறுகளில் இரத்தப்போக்கு அப்படின்னா இது வைட்டமின் சி குறைபாடுனால ஏற்படக்கூடியது. பார்வை குறைபாடு அல்லது பகுதியளவு குருட்டுத்தன்மை வைட்டமின் ஏனால வரக்கூடிய டிசீஸ். பலவீனமான தசைகள் மற்றும் குறைந்த ஆற்றல் தான் பெரிபெரி நோயுடைய அறிகுறி. சரிங்களா? ஆப்ஷன் டி தான் ஆன்சர். அடுத்த கொஸ்டின் நம்பர் 7. 7ல என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா ஏடிபி அப்படின்னு சொல்லக்கூடிய அடினோ டைபாஸ்பேட்டை சேமித்து ஏடிபி மூலக்கூறுகளாக மாற்றும் செயல்பாட்டில் பின்வரும் எந்த கனிமம் முக்கியமானவை அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா வந்து பாஸ்பரஸ். ஏடிபியை ஏடிபியை மாத்தணும் அப்படின்னா என்ன தனிமம் தேவை அப்படின்னா பாஸ்பரஸ் தான் தேவை. அடுத்து கொஸ்டின் நம்பர் 8, குறைபாடு நோய்களை பொறுத்தவரை ரிக்கெட்ஸ் டேஷின் குறைபாடு. ரிக்கெட்ஸ் அப்படின்னா வந்து அவங்களுக்கு வந்து என்னன்னா போன் வந்து ஸ்ட்ரென்த்தா இருக்காது, போன் வந்து வலுவிழந்த போன் வந்து காணப்படும் ரிக்கெட்ஸ் நோய் இருக்கவங்களுக்கு. யாருக்கு வரும்னா குழந்தைகள்ல காணப்படும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. இது எது குறைபாடுனால வரக்கூடியது அப்படின்னா வந்து வைட்டமின் டி குறைபாடுனால வரக்கூடியது தான் வந்து ரிக்கெட்ஸ். ஓகேங்களா? ரிக்கெட்ஸ். கொஸ்டின் நம்பர் 9, சயனோகோபாலமின் என்பது டேஷ் விட்டமின் மனிதனால் உருவாக்கப்பட்ட வடிவம் ஆகும் அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா வந்து B12 தான் கோபாலமைன், சயனோகோபாலமைன் சொல்லுவாங்க. ஏன்னா இதுல கோபால்ட் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு தனிமம் காணப்படுது, அதனால. ஓகேங்களா? கொஸ்டின் நம்பர் 10, E300 பொதுவான பெயர் என்ன? E300 பொதுவான பெயர் வந்து என்ன அப்படின்னு சொன்னா வைட்டமின் சிக்கு தான் இன்னொரு பேர் வந்து E300. ஓகேங்களா? 11வது கேள்வி, உடலில் கால்சியம் உறிஞ்சுதலை ஊக்குவிக்கும் வைட்டமின் எது அப்படின்னு சொல்லி பார்த்தா கால்சியம் ரிலேட்டடானது வந்துச்சு அப்படின்னாவே வைட்டமின் டி தான். கால்சியம் உறிஞ்சுதலை ஊக்குவிக்கும் வைட்டமின் என்னன்னா வைட்டமின் டி.
அடுத்து பின்வருவனவற்றிலிருந்து நீரில் கரையக்கூடிய வைட்டமினை அடையாளம் காணவும். நீரில் கரையக்கூடியது, நீரில் கரையக்கூடியது அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா பி சி வந்து நீர்ல கரையக்கூடியது, ஏ டி இ கே அப்படிங்கிறது கொழுப்பில் கரையக்கூடியது. சரி, இதுல வந்து என்ன கேட்டிருக்காங்க? நீரில் கரையக்கூடியதை கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்க. டி வந்து கொழுப்புல கரையக்கூடியது, அது தப்பு. வைட்டமின் இ வந்து கொழுப்புல கரையக்கூடியது. வைட்டமின் B1 அப்படிங்கிறது தான் வந்து நீரில் கரையக்கூடிய வைட்டமின். ஓகேங்களா? வைட்டமின் ஏ ஏங்கிறது கொழுப்பில் கரையக்கூடியது. அப்ப 12th கொஸ்டினுக்கு answer vitamin B1. B complex எல்லாருமே வந்து நீரில் கரையக்கூடிய வைட்டமின். அடுத்தது பின்வருவனவற்றுள் எதன் குறைபாடு நிறக்குருடு மற்றும் பார்வை குறைபாட்டை ஏற்படுத்துகிறது? அதாவது வைட்டமின் ஏ குறைபாடுனாலதான். இது தெரிஞ்ச கொஸ்டின் தான், பெருசா இதுல பாக்குறதுக்கு ஒன்றும் இல்லை. அடுத்த கொஸ்டின் போயிடலாம். பின்வரும் வைட்டமின்களில் ஈஸ்ட் நிறைந்தது எது அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஈஸ்ட் வந்து எதுல இருக்கு அப்படின்னா வைட்டமின் ஈஸ்ட், வைட்டமின்களில் ஈஸ்ட் நிறைந்தது அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா வந்து வைட்டமின் கே, வைட்டமின் கே. சரிங்களா? அடுத்து பின்வருவனவற்றுள் எது துத்தநாகம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஜிங்க், ஜிங்க் மிக உயர்ந்த மூலமாகும். ஜிங்க் வந்து அதிகமா எதுல காணப்படுது அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. எதுல காணப்படுது அப்படின்னு சொன்னா பருப்பு வகைகள்னு சொல்லக்கூடிய பல்சஸ்ல தான் வந்து அதிகமாக காணப்படுது. ஓகேங்களா? பால்ல வந்து கால்சியம் அப்படிங்கிற மினரல் காணப்படும். 16வது கேள்வி, கூற்று பெரிபெரி ஒரு வைரஸ் தொற்று ஆகும். ஓகேங்களா? கூற்று காரணம் வந்து வைட்டமின் குறைபாடு நோய்களை ஏற்படுத்துகிறது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. சரி, இது என்ன அப்படின்னா வந்து பெரிபெரி அப்படிங்கிறது வந்து வைட்டமின் குறைபாடுனால வரக்கூடிய நோய். சரிங்களா? இந்த பெரிபெரி நோய் வந்துச்சு அப்படின்னா வந்து வைட்டமின் B1 deficiency இருக்கிறதுனால வரக்கூடியதுதான். இது வைரஸ் தொற்றுலாம் கிடையாது, வைட்டமின் குறைபாடுனால இருக்கக்கூடாது. அப்ப கூற்று வந்து தவறு, காரணம் சரி. ஓகேங்களா? காரணம் உண்மை. கொஸ்டின் நம்பர் 17, பின்வருவனவற்றுள் வைட்டமின் ஏ இன் நல்ல மூலமாகும் எது? வைட்டமின் ஏ நிறைந்த உணவு எதுன்னு கேட்டிருக்காங்க. எது அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா கேரட், முட்டைக்கோஸ், உருளைக்கிழங்கு, ஸ்ட்ராபெரி, இதெல்லாம் வந்து ஸ்டார்ச் இருக்கும். இது வந்து பார்த்தோம் அப்படின்னா ஒவ்வொன்றும் இருக்கும். அடுத்து வைட்டமின் ஏ இதனுடன் தொடர்புடையது. எதனுடன் தொடர்புடைய? ரெட்டினால் அப்படிங்கிறதோடைய தொடர்புடையது. ஓகேங்களா? இது வந்து என்ன ரெட்டினால் அப்படின்னு சொல்லிட்டு வைட்டமின் ஏ உடைய இன்னொரு பேர் தான் ரெட்டினால் அப்படிங்கிறது. கோபாலமின் அப்படிங்கிறது B12ஓடது. ஓகேங்களா? அஸ்கார்பிக் ஆசிட் அப்படிங்கிறது பி இல்லை விட்டமின் சி, விட்டமின் சி உடையது. சரி, அமினோ அமிலம்ங்கிறது புரதத்துடைய சிறிய மூலக்கூறு.
இரவு குருட்டுத்தன்மை டேஷ் குறைபாட்டால் ஏற்படுகிறது. இந்த கேள்வி நிறைய டைம் கேட்டிருக்காங்க. ஈஸியா இருந்தாலும் நான் எடுத்துட்டு வந்தேன். சரி, இந்த கேள்வி அதிகமா கேட்கறாங்க. வைட்டமின் ஏ குறைபாட்டினால் ஏற்படக்கூடியதான் இரவு குருட்டுத்தன்மை. எந்த வைட்டமின் குறைபாட்டால் ஸ்கர்வி ஏற்படுகிறது? ஸ்கர்வி நோய் எதனால ஏற்படுதுன்னா வைட்டமின் சி குறைபாட்டினால் ஏற்படக்கூடியதா ஸ்கர்வி. பின்வரும் வரும் நோய்களில் எது பெரும்பாலும் வைட்டமின் சி குறைபாட்டால் ஏற்படுகிறது? எது அப்படின்னா ஸ்கர்வி தான். அந்த ஸ்கர்வி வந்து கிட்டத்தட்ட ஒரு 20 கொஸ்டின் கேட்டிருக்காங்க. அதனால ஒரு 2 டைம் எடுத்துட்டு வந்திருக்கேன். பின்வரும் வைட்டமின்களில் எது கொழுப்பு அல்ல, அதாவது கொழுப்பில் கரையக்கூடியது அல்ல அப்படின்னு சொல்லிட்டு வரும். கொழுப்பில் கரையக்கூடியது இல்லை அப்படின்னு சொல்லிட்டு வரும், மாத்திக்கோங்க. வைட்டமின் கே கொழுப்பில் கரையக்கூடியது இல்லைன்னா அப்ப நீர்ல கரையக்கூடியது. அப்ப பியும் சியும் தான் வந்து நீரில் கரையக்கூடியது. மீதி எல்லாமே வந்து இது. அப்ப ஆப்ஷன் டி தான், வைட்டமின் சி அப்படிங்கிறது தான். அடுத்தது, நமது கண்களில் கண்கள் மற்றும் சருமத்தை ஆரோக்கியமாக வைத்திருக்கும் வைட்டமின் எது? கண்கள் மற்றும் சருமம் ரெண்டையுமே வந்து ஆரோக்கியமாக வைத்திருக்கும் வைட்டமின்னா வைட்டமின் ஏ. Vitamin A. 24வது, பழங்களில் இனிப்பை ஏற்படுத்துவதற்கு எந்த வகை சர்க்கரை காரணமாகும் அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா, பழங்கள்ல வந்து இனிப்பு அப்படின்னாவே இருக்கிறதே ரொம்ப ஸ்வீட்டஸ்ட் இதுன்னா ஃப்ரக்டோஸ் தான். அதே மாதிரி பழங்களில் இனிப்பை ஏற்படுத்துவதற்கு என்ன சுகர் காரணம்? ஃப்ரக்டோஸ் தான் காரணம். ஃப்ரக்டோஸ். வைட்டமின் B1 என்றும் அழைக்கப்படுகிறது. வைட்டமின் B1 எப்படி அழைக்கப்படுது அப்படின்னு கேட்டிருக்காங்க. B1க்கு வந்து இன்னொரு பேர் அப்படின்னா தியாமின் அப்படிங்கிறதா இன்னொரு பெயர். அஸ்கார்பிக் அமிலம்ங்கிறது வைட்டமின் சியோடது. ஓகேங்களா? நியாப்சின் அப்படிங்கிறது B3. சரி, வைட்டமின் சி டேஷ் என்றும் அழைக்கப்படுகிறது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அஸ்கார்பிக் அமிலம். அஸ்கார்பிக் அமிலம் இது வந்து B1. சரிங்களா? B2, sorry B2 folic acid அப்படிங்கிறது B9. B9. அதுக்கு அடுத்தது ஃபெரிபெரி எதனால் ஏற்படுகிறது? ஃபெரிபெரி அப்படிங்கிறது எதனால் ஏற்படுனா வைட்டமின் B1 குறைபாட்டினால் ஏற்படக்கூடியதுதான் வந்து வைட்டமின் B1 குறைபாட்டினால் ஏற்படக்கூடியதுதான் ஃபெரிபெரி அப்படிங்கிற நோய். உணவிலிருந்து வைட்டமின் டியின் வளமான ஆதாரம். உணவிலிருந்து வைட்டமின் டியின் வளமான ஆதாரம் அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா உணவிலிருந்து நம்ம என்ன கிடைக்குது அப்படின்னா வந்து காட் கல்லீரல் எண்ணெய் அப்படின்னு சொல்லக்கூடிய மீன் எண்ணெயில தான் வந்து வைட்டமின் டி வந்து அதிகமா கிடைக்குது. அதனால காட் கல்லீரல் எண்ணெய் அப்படிங்கிறது தான். சரிங்களா?
மீன் ஈரல் எண்ணெயில் நிறைந்துள்ளது. மீனின் ஈரல் எண்ணெயில் நிறைந்துள்ளது அப்படின்னு சொல்லிட்டு முன்னாடி கேள்வியை தான் மாத்தி கேட்டிருக்காங்க. வைட்டமின் டி தான். சரிங்களா? வைட்டமின் டி தான், அதாவது ஃபிஷ் ஆயில்னு சொல்லக்கூடிய மீன் ஈரல் எண்ணெய்ன்னு சொல்றாங்க. மீன் எண்ணெய்ங்கிறத மீன் ஈரல் எண்ணெய்ன்னு சொல்லியிருக்காங்க. பின்வருவனவற்றுள் எது கால்சியம் சத்து நிறைந்ததாக இல்லை? கால்சியம் எதுல இல்லை அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. இருக்கிறதுலே அதிகப்படியா சீஸ்ல தான் இருக்கு. அதுக்கப்புறம் வந்து கீரை வகைகள்ல இருக்கு, அத்திப்பழத்துல இருக்கு, கேரட்ல இல்லை. சரிங்களா? குறைவான அளவு இருக்கு. அப்ப கேரட் தான். பின்வருவனவற்றுள் எதில் கால்சியம் சத்து நிறைந்ததாக இல்லை அப்படின்னா கேரட். 31. பின்வருவனவற்றுள் எந்த வைட்டமின் ரத்த உறைதலுக்கு மிகவும் முக்கியமானது? ரத்த உறைதலுக்குனா விட்டமின் கே அப்படிங்கிறது. இன்னொன்னு வந்து பார்த்தோம் அப்படின்னா விட்டமின் B12. Vitamin K மட்டும் கிடையாது, விட்டமின் B12 வந்து பிளட் கிளாட்டிங்ல இன்வால்வ் ஆகக்கூடிய ஒரு வைட்டமின் தான். சரிங்களா? 32. பின்வரும் எந்த வைட்டமின் கோபால்ட் என்ற கனிமத்தை கொண்டுள்ளது? முன்னாடியே பார்த்தோம், வைட்டமின் B12 தான் வந்து கோபால்ட் என்ற கனிமத்தை கொண்டுள்ளது. அடுத்து நியாசின் என்பது எதன் ஒரு வடிவமாகும்? எதுனா விட்டமின் B3 தான் நியாசின் அப்படின்னு சொல்லுவாங்க, இல்லைன்னா நிக்கோட்டிக் ஆசிட் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. சரிங்களா? அடுத்த கொஸ்டின், ஜலதோஷத்திற்கு சிகிச்சை அளிக்க பயன்படுத்தப்படும் வைட்டமின் எது அப்படின்னு சொன்னா வைட்டமின் சி தான். வைட்டமின் சி தான் ஜலதோஷத்திற்கு சிகிச்சை அளிக்க பயன்படுத்தப்படும் வைட்டமின். B5. 35. பின்வருவனவற்றுள் எது இரும்பின் மிகுதியான மூலமாகும்? ஓகேங்களா? பார்த்தோம் அப்படின்னா வந்து பச்சை காய்கறிகள். பச்சை காய்கறிகள் தான் வந்து இரும்புன்னு சொல்லக்கூடிய அயன் சத்து, இரும்பு சத்து மிகுதியான மூலம் அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா பச்சை காய்கறிகள். 36. பெலக்ரா பின்வரும் எந்த குறைபாட்டினால் ஏற்படுகிறது? பெலக்ரா அப்படிங்கிறது வந்து எந்த குறைபாட்டினால் ஏற்படுகிறது அப்படின்னா ரிபோஃபிளாவின் அப்படின்னு சொல்லக்கூடிய B2 குறைபாட்டினால் ஏற்படக்கூடியதுதான் பெலக்ரா அப்படிங்கிற நோய். 37. விட்டமின் கே இயற்கையாக காணப்படும் பாக்டீரியாக்கள் மூலம் உற்பத்தி செய்யப்படுகிறது. இயற்கையா வந்து குடல்ல வந்து ஈகோலை அப்படிங்கிற பாக்டீரியா இருக்கும். எந்த குடல் அப்படின்னா பெருங்குடல்ல காணப்படும். அந்த பெருங்குடல்ல காணப்படக்கூடிய ஈகோலை பாக்டீரியா தான் விட்டமின் கேவை உற்பத்தி செய்கிறது. சரிங்களா? வைட்டமின் கேவை உற்பத்தி செய்கிறது, ஆப்ஷன் டி. அடுத்தது ரிபோஃபிளாவின் என்றால் என்ன? ரிபோஃபிளாவின் அப்படிங்கிறது ஒரு வைட்டமின் தான். வைட்டமின் B2 தான் வந்து ரிபோஃபிளாவின். மெகலோபிளாஸ்டிக் அனீமியா எந்த வைட்டமின் குறைபாட்டினால் ஏற்படுகிறது? விட்டமின் B9 அப்படின்னு சொல்லக்கூடிய ஃபோலிக் ஆசிடோட குறைபாட்டினால் ஏற்படக்கூடியதான் மெகலோபிளாஸ்டிக் அனீமியா அப்படிங்கிற நோய் ஏற்படும். சரிங்களா? 40வது, புரத குறைபாடு நோயை அடையாளம் காணவும். புரத குறைபாடு நோயை அடையாளம் காணவும். ஓகேங்களா? இதெல்லாம் வந்து வைட்டமின், இதுவும் வைட்டமின், இதுவும் வைட்டமின். குவாஷியக்கர் மட்டும்தான் புரத குறைபாடு நோய்க்கான இது.
41. எந்த குறைபாட்டினால் இரத்த சோகை ஏற்படுகிறது? எந்த குறைபாட்டினால் இரத்த சோகை ஏற்படுகிறது? ஃபோலிக் அமிலம் அப்படின்னு சொல்லக்கூடிய B9, B12, B6 குறைபாடு ஏற்பட்டாலும் இரத்த சோகை ஏற்படும். இரும்பு, இதனால மேலே உள்ள அனைத்து குறைபாடினாலும் ஏற்படக்கூடியதான் இரத்த சோகை. மீனிலிருந்து பெறப்படும் காட் லிவர் எண்ணெய் எந்த வைட்டமின் நிறைந்த மூலமாகும்? வைட்டமின் டி நிறைந்த மூலம் தான் வந்து மீனில் நிறைந்துள்ள காட் லிவர் ஆயில். அவ்வளோதான். 43 கொஷின்ஸ் இன்னைக்கு வந்து எடுத்துட்டு வந்தோம். ஒன் பை ஒன்னாக பார்த்தோம். ஆல்ரெடி வந்து இதை பற்றி டீட்டெயில்டாக டிஸ்கஸ் பண்ணதால நான் டேரெக்டாக கொஷினுக்கு மட்டும் ஆன்சர் சொல்லிட்டேன். மறக்காம Arihant Academy சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, பெல் ஐக்கான் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.